ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. கொண்டக்கடலையை வச்சு எப்படி தோசை பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேங்க. இதை நான் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ஊற வைக்க போகிறேன். அதுக்கு முதல் நாள் நைட்டே நம்ம ஊற வச்சிடலாம். இதோட நம்ம அரிசி எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. கால் டம்ளர் அளவு முழு உளுந்து சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் தனித்தனியாக தண்ணி ஊற்றி ஒரு ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் டின்னருக்கு இந்த ரெசிப்பியை பண்ண போகிறீங்கன்னா காலையிலேயே இதை ஊற வச்சிடுறதாங்க ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், ஓவர் நைட் ஊற வச்சதை நம்ம கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இதை நம்ம இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக்குறதுக்காக நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு கம்பு மாவு பாக்கெட்டில் இருக்கிற மாவை எடுத்திருக்கேங்க. நம்ம அரிசி எதுவும் சேர்க்கலை இல்லையா, அதனால் ஹெல்த்தியாக இருக்கணுமேங்கிறதுக்காக கம்பரிசி மாவை எடுத்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் வச்சுருந்த கம்பரிசி மாவாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு கம்பு மாவு எடுத்து அதை நல்லா தண்ணி விட்டு கரைச்சி மாவு நல்லா நசுங்கவும் இதையும் சேர்த்து அரைச்சி வச்சிடலாங்க. பாருங்கள், மாவு இப்போ சூப்பராக தயாராகிருச்சு. இப்போ உப்பு போட்டு கலந்து வச்சிடலாம். இது ஒரு எட்டு மணி நேரம் புளிக்கட்டும். இப்போ எட்டு மணி நேரம் ஆன உடனே பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு நுரைச்சி வந்திருக்கு. இப்போ நம்ம தோசை ஊற்ற தயாராகிடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் நார்மல் தோசை மாதிரியே ஊற்றலாங்க, தோசை சூப்பராக வரும். கொண்டக்கடலையும் கம்பு மாவும் சேர்த்துருக்கிறதுனால இதெல்லாம் உண்மையிலே ஹெல்த்தியான டிஷ் தாங்க. நீங்கள் கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை எடுத்துக்கலாம். கனமான தோசையாகவும் ஊற்றலாம், இல்லைன்னா தண்ணி விட்டு கரைச்சி கொஞ்சம் நைஸான தோசையாகவும் ஊற்றிக்கலாங்க. எப்படி ஊற்றினாலும் தோசை சூப்பராக வரும். இதே மாதிரியான ஹெல்த்தியான தோசை வெரைட்டிஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த தோசைக்கு நல்லா கடலைப்பருப்பு, வெங்காயம், தக்காளி போட்ட சட்னி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி காரசாரமான சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.